மகனே, மகளே, நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில் நிதி பற்றாக்குறை உன்னை வாட வைத்திருக்கிறது என்பதை நான் அறிவேன். உன் கையில் வந்த பணம் தங்காமல் போய்விடுகிறது. சிறிய தேவைகளுக்கு கூட சிரமப்படுகிறாய். ஆனால் உன் மனதில் எழும் அந்த கவலைகளையும் இரவில் தூக்கமில்லாமல் கிடக்கும் உன் நிலையையும் நான் கவனித்திருக்கிறேன். நீ நினைக்கிறாய், எப்போது என் வாழ்க்கையில் பணம் வரும்? எப்போது என் கடன்கள் முடியும்? எப்போது என் இல்லத்தில் வளம் நிறையும் என்று. மகனே, உன் குரல் என் காதில் வந்து சேர்ந்துவிட்டது. நான் உனக்குச் சொல்லுகிறேன், இப்போது வரை மூடப்பட்டிருந்த ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்பட இருக்கிறது. உன் வேலைக்கும் தொழிலுக்கும் உன் கை வேலைக்கும் நான் ஆசீர்வாதத்தை பொழியப் போகிறேன். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உதவி வரும். நீ அறியாத மனிதர்கள் உன் வாழ்க்கைக்கு உதவப் போகிறார்கள். உன் கையில் இருந்த சிறியதை பெரிதாக்குகிறவன் நான்தான். நீ நம்பிக்கையோடு உன் கைகளை விரித்தால் உன் பையை காலி செய்திருந்த சூழ்நிலை நிரம்பி வழியும். உன் இல்லத்தில் உணவும் உன் பைகளில் பணமும் குறையாது. நான் உனக்கு புதிய வாய்ப்புகளைத் தருவேன். புதிய வேலை வாய்ப்புகள், வியாபார சந்தர்ப்பங்கள், முதலீட்டு ஆதாரங்கள் உனக்கு கைகூடும். எதிரி தடுத்து வைத்திருந்த உன் ஆசீர்வாதத்தை நான் உன் கையில் திருப்பிக் கொடுப்பேன். மகனே, பயப்படாதே. நான் உன் பரிபாலகர். நான் உனக்கு தேவைக்கேற்ப மட்டும் தருபவன் அல்ல, அதிகமாகவும் நிறைவாகவும் தருபவன். நீ பிறரை ஆசீர்வதிக்கக்கூடிய அளவுக்கு உன் கையில் பணம் பெருகும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, உன் குறைபாடுகளை பயத்தையும் என்னிடம் ஒப்படை. விசுவாசத்தில் நடந்தால் நீ விரைவில் மகிழ்ச்சியோடு சொல்லுவாய், என் வாழ்க்கையில் பணம் வந்துவிட்டது என்று. மகனே, மகளே, நீ செய்யும் வேலையில் இனி சிரமம் இருக்காது. புதிய வேலை வாய்ப்புகள் உனக்கு திறக்கப்படும். புதிய வியாபார சந்தர்ப்பங்கள் உனக்கு வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரும். உன் கடனில் சிக்கொண்டிருந்தாலும் அதை அடைக்க நான் உனக்கு திறம்பட வழி செய்வேன். உன் வட்டி சுமையை குறைப்பேன். உன் வாழ்க்கையில் சுதந்திரம் வரும். நீ சில நேரங்களில் நினைக்கிறாய், என் வாழ்க்கை எப்பொழுதும் இப்படித்தான் இருக்கும் என்று. ஆனால் மகனே, உன் வாழ்க்கையின் பாதையை நான் மாற்றுகிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உனக்குத் தரும் ஆசீர்வாதம் உன் தேவைகளுக்காக மட்டுமல்ல, நீ பிறரை உதவக்கூடிய அளவுக்கு வளம் பெருகும். நீ ஆசீர்வாதமாக மாறுவாய். உன் வாழ்க்கையில் இனி பணப்பற்றாக்குறை இருக்காது. உன் இல்லத்தில் இனி குறைபாடு இருக்காது.
உன் மேசையில் உணவும், உன் கையில் பணமும், உன் இதயத்தில் மகிழ்ச்சியும் நிரம்பும். மக்கள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். இவனுடைய வாழ்க்கை எப்படி இவ்வளவு மாறிவிட்டது என்று. அப்போது நீ சொல்லுவாய், இயேசுவே எனக்கு ஆசீர்வாதம் தந்தார். அவர்தான் என் பணத்தின் ஆதாரமும் என் வாழ்வியல் பரிபூரணமும் என்று. மகனே, மகளே, இன்று உன் இதயத்தில் ஒரு நம்பிக்கை கொள். இனி உன் வாழ்க்கையில் குறைபாடு இல்லை. உன் வாழ்க்கையில் பணம் வரும். உன் கடன்கள் தீரும். உன் இல்லத்தில் வளம் பெருகும். நான் சொன்ன வார்த்தை ஒருபோதும் வீணாகாது. நீ விசுவாசத்தில் நடந்தால் உன் வாழ்க்கையில் நான் திறக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் மூட முடியாது. மகனே, உன் வாழ்க்கையில் பணம் வரும் நாள் வந்துவிட்டது. அது நடைபெறும், நிச்சயமாக நடைபெறும். மகனே, மகளே, உன் மனதில் எப்பொழுதும் எழும் அந்த கேள்வியை நான் அறிவேன். என் வாழ்க்கையில் எப்போது பணம் வரும்? எப்போது என் இல்லத்தில் வளம் பெருகும்? எப்போது என் சுமைகள் அகலும் என்று. இன்று வரை உன் கண்களில் விழுந்த கண்ணீரை நான் கண்டிருக்கிறேன். நீ உன் குடும்பத்துக்காக அலைந்து உன் தேவைகளுக்காக போராடியிருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீண்ட நாட்களாக உன் கையில் இருந்த சிறிய தொகையும் சிதறிப்போய் உன் மனம் வாடியிருப்பதை நான் அறிவேன். சில சமயங்களில் உன் கையை பார்த்து, இது காலியாக இருக்கிறது என்று நீ அழுதிருக்கிறாய். ஆனால் மகனே, மகளே, நான் உன்னிடம் சொல்லுகிறேன், உன் கையில் நிரப்பப்படாத அந்தப் பைகள் இனி ஆசீர்வாதத்தால் நிரம்பப் போகிறது. மகனே, நீ உன் நிலையை மனிதர்களிடம் சொல்லத் துணிந்தபோது சிலர் உன்னை உதாசீனப்படுத்தினார்கள். சிலர் உன் கதையை கேட்டுவிட்டு திரும்பிப் பார்த்தார்கள். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை. உன் சத்தம் என் காதில் வந்து சேர்ந்திருக்கிறது. உன் கண்ணீர் என் கண்களுக்கு முன்பே விழுந்திருக்கிறது. நீ நினைக்கிறாய், எனக்காக வழி இல்லை, என் வாழ்க்கையில் பணம் ஒருபோதும் தங்குவதில்லை என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நான் உனக்காக புதிய வாய்ப்புகளைத் திறப்பேன். மூடப்பட்டிருந்த கதவுகள் திறக்கும். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஆசீர்வாதம் வரும். நீ எதிர்பார்க்காத மனிதர்கள் உனக்கு உதவுவார்கள். நான் உன் கை வேலைக்கு ஆசீர்வாதம் கொடுப்பவன். நீ செய்யும் சிறிய காரியத்திலும் என் கைகள் சேர்ந்தால் அது பெரிதாகும். நீ விதைக்கும் சிறிய விதையிலிருந்து பெரிய அறுவடை வரும். உன் கையில் இருக்கும் சிறிய வருமானத்தையும் நான் பெருக்குவேன்.
எதிரி கள்வனாய் உன் ஆசீர்வாதத்தை திருடியிருந்தான். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், உன் ஆசீர்வாதத்தை நான் காக்கிறேன். மகனே, உன்னை உதவாமல் விட்ட மனிதர்களைப் பற்றி நீ வருந்த வேண்டாம். சிலர் உன்னை ஏமாற்றினார்கள். சிலர் உன்னிடம் வாக்குறுதி கொடுத்துவிட்டு நிறைவேற்றவில்லை. ஆனால் நான் உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். நான் சொன்ன வார்த்தை ஒருபோதும் வீணாகாது. நான் உனக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியாது. இனி உன் வாழ்க்கையில் புதிய வேலை வாய்ப்பு திறக்கும். உன் வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து வருமானம் வரும். உன் கையை நோக்கி ஆசீர்வாதம் ஓடும். நீ பிறரிடம் கேட்டு நிற்கும் நிலை இல்லாமல் பிறருக்கு கொடுக்கும் நிலைக்கு உயர்வாய். நீ ஒரு ஆசீர்வாதம் மிக்க வாழ்க்கையை நடத்துவாய். மகனே, மகளே, நீ உன் குடும்பத்துக்காக சுமந்த கவலைக்கு முடிவு வந்துவிட்டது. உன் வீட்டில் இனி குறைபாடு இல்லை. உன் மேசையில் உணவும், உன் கையில் பணமும், உன் இதயத்தில் மகிழ்ச்சியும் இருக்கும். உன் குழந்தைகள் தேவையில்லாமல் இருக்க மாட்டார்கள். உன் குடும்பம் ஆசீர்வாதத்தில் வளம் பெறும். மக்கள் உன்னை பார்த்து வியந்து கேட்பார்கள், இவனுடைய வாழ்க்கை எவ்வளவு மாறிவிட்டது என்று. அப்போது நீ சொல்லுவாய், இயேசுவே என் ஆதாரம். அவர்தான் என் வாழ்வியல் பெருக்கம். அவர்தான் என் பணத்தின் ஆதாரமாய் உள்ளார் என்று. மகனே, இன்று உன் இதயத்தில் நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கை மாற்றப்படப் போகிறது. உன் கையில் பணம் வரும். உன் கடன் தீரும். உன் இல்லத்தில் வளம் பெருகும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பாய். நான் சொன்ன வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். மகனே, மகளே, உன் வாழ்க்கையில் பணம் வரும் நாள் வந்துவிட்டது. அது நடக்கும். நிச்சயமாக நடக்கும். மகனே, மகளே, உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் சுமையை நான் அறிவேன். நீ தினமும் உன்னைத்தானே கேட்டுக்கொள்கிறாய், என் வாழ்க்கையில் எப்போது பணம் வரும்? என் குடும்பம் எப்போது சிரமத்திலிருந்து விடுபடும்? என் குழந்தைகளின் தேவைகள் எப்போது பூர்த்தியாகும் என்று. நீ உன் கையில் இருக்கும் சிறிய தொகையை பார்த்து அது போதாது என்று வருந்தியிருக்கிறாய். சில நேரங்களில் கடைக்குச் சென்று உன் பையில் உள்ளதை எண்ணிப் பார்த்து இது போதாது என்று மனம் உடைந்திருக்கிறாய். நீ வாங்க விரும்பியதை வாங்க முடியாமல் உன் கண்களில் கண்ணீர் தேங்கியிருக்கிறது. மகனே, அந்தக் கண்ணீரை நான் துடைக்கிறேன். நீ பிறரிடம் சொல்லாமல் உன் உள்ளத்தில் வைத்திருக்கும் கவலைகளையும் நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக பணம் நின்றதில்லை. நீ சம்பாதித்தாலும் அது காற்றைப் போல பறந்து போகிறது.
சம்பளமோ வருமானமோ உனக்கு இருக்கிறது. ஆனால் அது உன் தேவைகளுக்கு கூட போதாமல் போய்விட்டது. உன் மனம் வாடியிருக்கிறது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் குறைபாடு இருக்காது. உன் வாழ்க்கையில் பணம் வரும். நீ நினைக்கிறாய், என்னால் முடியாது, என் நிலை ஒருபோதும் மாறாது என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நான் உனக்காக புதிய வழிகளைத் திறப்பவன். மூடப்பட்டிருந்த கதவுகளை நான் திறக்கிறேன். உனக்காக வானத்தின் ஜன்னல்கள் திறக்கப்படும். நீ எவ்வளவு எதிர்பார்க்கவில்லை என்றாலும் எதிர்பாராத இடத்திலிருந்து ஆசீர்வாதம் வரும். உன் வாழ்க்கையில் அதிசயமான நிதி ஆசீர்வாதம் வெளிப்படும். மகனே, மகளே, உன் கைவேலைக்கு ஆசீர்வாதம் கொடுப்பவன் நான்தான். நீ உழைத்தாலும் பலன் இல்லாமல் இருந்த நாட்கள் கடந்துவிட்டன. இனி உன் உழைப்பில் பலன் வரும். நீ செய்யும் வேலை சிறியதாக இருந்தாலும் அதை நான் பெரிதாக்குவேன். நீ விதைக்கும் சிறிய விதையிலிருந்து பெரும் அறுவடை வரும். நீ தரும் சிறிய கொடையும் பெரிதாக பெருகும். நீ கடனில் சிக்குண்டு அழுத நாட்களை நான் பார்த்திருக்கிறேன். உன் பெயரில் இருந்த கடன் உன் தூக்கத்தை கெடுத்த நாட்களை நான் அறிவேன். மகனே, நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் கடன் தீரும். உன் சுமை அகலும். உன் வாழ்க்கையில் சுதந்திரம் வரும். உன் கையை பிடித்து நான் உன்னை உயர்த்துவே.